ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேயர் பிராண்டை சேர்ந்த Antracol அப்படிங்கிற ஒரு ஃபங்கசைடை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபங்கசைடில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது propineb seventy percentage W P ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது வெட்டபிள் பவுடர், நீரில் கரையக்கூடிய தூள் வடிவிலான பூஞ்சான கொல்லியாக இது வந்து இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பூஞ்சான கொல்லியை பயன்படுத்துகிற மூலிமா என்னென்ன பூஞ்சான நோய்களை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு லீவ் ஸ்பாட்ஸ்னு சொல்லக்கூடிய இலைப்புள்ளி நோய், இலைப்புள்ளி பூஞ்சான நோயை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இந்த பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் இந்த இலைப்புள்ளி நோய் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இமேஜ் மாதிரியே உங்களோட பயிர்களில் கரும்புள்ளிகள் இலைகளில் தென்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து லீவ் ஸ்பாட்ஸாக தான் இருக்கும். ஸோ இந்த பூஞ்சான நோயை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம Antracol பூஞ்சான கொல்லி வாங்கி பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு ஃப்ரூட் ஸ்பாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பழப்புள்ளி நோய், அதாவது எந்த ஒரு பழ வகை பயிர்லேயும் இல்லைனா காய் வகை பயிர்லேயும் காய்களில் புள்ளி, அதாவது இந்த இலைகளில் லீவ் ஸ்பாட்ஸ் ஏற்பட்டிருக்கும் போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி காய்களில் ஏற்பட்டிருந்து அப்படின்னா அதுதான் ஃப்ரூட் ஸ்பாட்ஸ் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம். இந்த பூஞ்சான நோயை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த Antracol பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தலாம். And next early blight and late பிளைட்டுன்னு சொல்லக்கூடிய இரண்டு பூஞ்சான நோய்கள் தான். ஃபஸ்ட்டு ஏர்லி பிளைட் அப்படின்னா என்னென்னா ஆரம்ப கால கருகல் அப்படின்னு அர்த்தம். இதுவே லேட் பிளைட் அப்படின்னா என்னென்னா தாமதமான கருகல் அப்படின்னு அர்த்தம். அதாவது ரெண்டுமே கருகல் நோய் தான், ஆனால் ரெண்டுத்துக்குமே வேறுபாடு இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய இலையில் வந்து சென்ட்ராக சர்க்கிளாக கரும்புள்ளி இருக்குது, கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது தான் ஏர்லி பிளைட்டோட சிம்டம். அண்ட் இதுவே நீங்கள் ரைட் சைடு பார்க்குற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சராக இல்லாமல் கரும்புள்ளி வந்து ரொம்பவே பெருசாக ஒரு வரமுறை இல்லாத கரும்புள்ளியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து லேட் பிளைட் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் இன்னொரு வேறுபாடும் இருக்குது. என்னென்னா இயர்லி பிளைட் அப்படிங்கிற பூஞ்சான நோய் வந்து அதிகமான வெப்பமான சூழ்நிலை இருக்கும்போது தான் ஏற்படும், அதாவது வெயில் காலங்களில் தான் பெரும்பாலும் ஏற்படும். இதுவே லேட் பிளைட் அப்படின்னா மழை காலத்துலேயும் குளிர் காலத்துலேயும் தான் ஏற்படும். ஸோ குளிர்ந்த சூழலில் பரவக்கூடிய நோய் தான் இந்த லேட் பிளைட் அப்படிங்கிறது. அதே மாதிரி வெப்பமான சூழலில் பரவக்கூடியது தான் இந்த இயர்லி பிளைட் பூஞ்சான நோய். ஸோ இந்த ரெண்டையுமே கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இந்த Antracol பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட்டு டைபேக் அப்படிங்கிற பூஞ்சான நோய் தான். அதாவது டைபேக் பூஞ்சான நோய்னால் என்னென்னா, இப்போ எந்த ஒரு பயிர்லேயும் இலைகள், இப்போது கிளைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கிளையில் வந்து பத்து இலைகள் அதற்கு மேற்பட்ட இலைகள். உதாரணத்துக்கு இப்போ நம்ம தக்காளி பயிர் எடுத்துக்கலாம். இந்த தக்காளி பயிரில் ஒரு கிளைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து சிறிய செடிகளாக இருக்கும்போது ஒரு ஆறு இலை அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பித்து செடி வளர வளர இருபது இலை முப்பது இலை அந்த மாதிரி இலைகளோட எண்ணிக்கை வந்து கூடும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த ஒரு செடியிலையும் இலைகள் எல்லாமே நுனியிலேருந்து கருக ஆரம்பித்து அந்த கிளையை அப்படியே பழுத்து கொட்டி அதற்கு மேலே தண்டுலையும் பாதித்து செடியே சாகக்கூடிய நிலைமைக்கு போகும். இந்த நோய்க்கு பேர் தான் இந்த டைபேக் அப்படிங்கிற பூஞ்சான நோய். இந்த மாதிரி ஏற்படக்கூடிய இந்த பூஞ்சான நோயை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு இந்த Antracol பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் இதோட சிம்டம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இலைகள் எல்லாம் கருக ஆரம்பித்து செடியே செத்து போயிடும்.
அண்ட் நெக்ஸ்ட்டு பக் ஐ ராட்டுன்னு சொல்லக்கூடிய பூஞ்சான நோய் தான். இந்த பூஞ்சான நோய் வந்து பெரும்பாலும் தக்காளி பயிரில் ஏற்படும். இந்த தக்காளி பயிரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காய்கள் பிஞ்சு பிடிச்சி வளரும் போதும் சரி, இல்லைனா பழுக்கக்கூடிய சமயம் வரும்போதும் சரி, நல்லா இருக்கக்கூடிய காய்கள் சடனாக ஒரு இரண்டு நாட்களுக்குள்ளேயே காய்களுக்கு கீழ்ப்புறமோ இல்லைனா மேல்புறமோ பெரிய அளவில் ஒரு சர்க்கிள் அளவுக்கு காய் வந்து அழுகிய நிலையில் இருக்கும். அது வந்து சடனாக ஏற்படக்கூடிய அந்த ஃபங்கஸ் பாதிப்பு தான். ஸோ இந்த மாதிரி காய்களில் ஏற்படக்கூடிய அழுகலை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த Antracol பூஞ்சானக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் இந்த பூஞ்சான நோய் ஏற்படுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பூஞ்சானக்கொல்லியை பயன்படுத்துகிற மூலிமா மகசூல் இழப்பை நம்மளால் தவிர்க்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட்டு டவுனி மைல்டுன்னு சொல்லக்கூடிய அடிசாம்பல் நோய். இந்த அடிசாம்பல் நோயை பற்றி பல்வேறு வகையான காய்கறி பயிர் விவசாயிகள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் அதுக்கான பூஞ்சானக்கொல்லியும் நிறைய வாங்கி பயன்படுத்தி இருந்திருப்பீங்க. இந்த அடிசாம்பல் நோய் அப்படின்னு என்னென்னா, நல்லா வளர்ந்துருக்கக்கூடிய செடிகளில் சடனாக கீழே இருக்கக்கூடிய இலைகள், அதாவது இலைகளுக்கு அடிப்புறம் வந்து சாம்பலாக சாம்பல் தூவி விட்டது போல் தெரியும். அதே நேரத்தில் அதோடய சிம்டம்ஸ் வந்து இலையோட மேல்புற தோற்றத்தில் மஞ்சள் புள்ளிகள் ஏற்பட்டது போல் தெரியும். ஸோ இப்படி இருக்கிறது தான் இந்த அடிசாம்பல் நோய் அப்படிங்கிறது. இந்த மாதிரி மஞ்சள் புள்ளி நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய இலைகளை திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், அதற்கு பின்னாடி சாம்பல் தூவி விட்டது போல் இலைகளோட நிறம் வந்து மாறி இருந்திருக்கும். ஸோ இது வந்து இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கட்டுப்படுத்தலை அப்படின்னா பயிரோட வளர்ச்சி வந்து ரொம்பவே குன்றி காணப்படும். அண்ட் இந்த பூஞ்சான நோய் வந்து பெரும்பாலான கொடிவகை பயிர்களில் அதிக அளவு பயிர் சேதத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய் இந்த மாதிரியான கொடிவகை பயிர்களில் அதிக அளவு பயிர் சேதத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த பூஞ்சான நோய் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த Antracol பூஞ்சானக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு ரெண்டு பூஞ்சான நோயை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு பூஞ்சான நோய் எந்த பயிரில் அதிக அளவு சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா நெற்பயிரில் தான் அதிக அளவு சேதத்தை ஏற்படுத்தும். அதில் ஒன்று வந்து ப்ரௌன் லீஃப் ஸ்பாட்டுன்னு சொல்லக்கூடிய பழுப்பு இலை புள்ளி நோய். இது வந்து என்ன அப்படின்னா, இப்போ இந்த லீஃப் ஸ்பாட் எப்படி ஏற்படுமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறம் வந்து பழுப்பு நிறத்தில் இருக்கும். அண்ட் இன்னொன்று நேரோ லீஃப் ஸ்பாட்டுன்னு சொல்லக்கூடிய குறுகிய இலைப்புள்ளி நோய். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நெற்பயிரில் இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த புள்ளி வந்து நீட்டாக வெர்டிக்கலாக ஒரு கோடு போட்ட மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏற்படக்கூடியது தான் இந்த நேரோ லீஃப் ஸ்பாட் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு பூஞ்சான நோய்க்குமே நம்ம இந்த Antracol பூஞ்சானக்கொல்லியை பயன்படுத்தி கட்டுப்படுத்தலாம். நெக்ஸ்ட் இந்த Antracol பூஞ்சானக்கொல்லியோட செயல்பாடுன்னு பார்க்கும்போது இது வந்து கான்டாக்டாகவும் ஆக்ட் ஆகும், ப்ராட் ஸ்பெக்ட்ரமாகவும் ஆக்ட் ஆகும். அதாவது இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பூஞ்சான நோய் மேலே இது பட்டுச்சுனாலும் க்யூர் ஆயிரும். ஒருவேளை படலைனாலும், அதாவது பூஞ்சான நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இது ஸ்ப்ரே பண்ணும்போது படலை, அதே மற்ற பகுதியில் மருந்து பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்துலையும் இது வந்து ஊடுருவி வேலை செய்கிற மூலிமா இந்த பூஞ்சானத்தை அழிச்சிரும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த Antracol பூஞ்சானக்கொல்லியை பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களில் ஒரு க்ரீனிங் எஃபெக்ட் ஏற்படும். அதாவது இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு இந்த பூஞ்சானக்கொல்லி வேலை செய்ய ஆரம்பித்ததுக்கு பிறகு இலைகள் எல்லாமே நல்லா ஒரு பச்சை நிறம் கொடுத்தது போல் தெரியும். பயிரே ரொம்பவே பச்சை நிறம் கூடுதலாக இருக்கிற மாதிரி தெரியும். அது எதனால் அப்படின்னா இந்த பூஞ்சான கொல்லியில் இருக்கிற டெக்னிக்கல் கண்டென்ட்டான ப்ராப்பினப்பில் ஜிங்க் இருக்குது. ஸோ இந்த ஜிங்க் என்ன பண்ணும் அப்படின்னா பயிருக்கு பச்சைத்தன்மை கூட்டும். அதனால் இது ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு பச்சை நிறம் கூடுதலான மாதிரி தென்படும். நெக்ஸ்ட் இந்த பூஞ்சானக்கொல்லியோட கம்பேட்டபிள்னு பார்க்கும்போது இந்த பூஞ்சானக்கொல்லியை நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் குறிப்பாக அல்கலினிட்டி, அதாவது காரத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகள் கூடயும் நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையும் சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. ஸோ அது வந்து ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படுறதுக்கான சான்சஸாக இருக்கும். ஒருவேளை அப்படி நீங்கள் பயன்படுத்துறீங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முன்னாடியே செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. ஒருவேளை ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படலை அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். அண்ட் இந்த பூஞ்சான கொல்லியை வந்து நம்ம சொல்லக்கூடிய பூஞ்சான நோய்கள் எந்த ஒரு பயிரில் ஏற்பட்டுச்சாலுமே பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய்கறி வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்தாலும் சரி, எந்த ஒரு பயிரில் நம்ம சொல்லக்கூடிய பூஞ்சான நோய்கள் ஏற்பட்டிருக்கோ அது சரி செய்கிறதுக்கு இந்த பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் இந்த பூஞ்சான கொல்லியோட டோசேஜ்னு பார்க்கும்போது நம்ம சொல்லக்கூடிய பூஞ்சான நோய்களில் டைபேக் அப்படிங்கிற பூஞ்சான நோயை தவிர்த்துட்டு மீதி எல்லா பூஞ்சான நோய்க்குமே ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு கிராம் அப்படிங்கிற அளவில் பயன்படுத்தணும். ஸோ இந்த டைபேக் பூஞ்சான நோய்க்கு மட்டும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு கிராம் பயன்படுத்தணும். எதனால் அப்படின்னா மற்ற எந்த ஒரு பூஞ்சான நோயும் எந்த ஒரு பயிர்லையும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பூஞ்சான நோய் வந்து பயிரோட வளர்ச்சியை அதிகபட்சமாக குன்ற வைக்கும், வளர்ச்சி அதிகமாக இருக்காது. ஸோ அதனால் மகசூல் இருக்காது. ஆனால் இந்த டைபேக் பூஞ்சான நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பயிரே அழியக்கூடிய நிலைமைக்கு போயிடும். ஸோ அதனால் இதுக்கு டோசேஜ் வந்து கூடுதலாக பயன்படுத்த வேண்டியிருக்குது. ஸோ டைபேக் பூஞ்சான நோயை தவிர்த்துட்டு மீதி எல்லா பூஞ்சான நோய்க்குமே ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு கிராம் பயன்படுத்தினா போதும். அதுக்கு மேலே பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் இந்த பூஞ்சான கொல்லியை எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்ஸ் பூஞ்சான நோயெல்லாம் நல்லா தெளிவாக க்யூர் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லை பூஞ்சான நோய்கள் வந்து ரொம்பவே தீவிரமாக பரவி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பத்து நாட்களுக்கு ஒரு முறை முழுசாக க்யூர் ஆகிற வரை ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அதற்கு குறைவான நாட்களில் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இதனால் இது வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிறதுனால பூஞ்சான நோய் சரி செய்கிறதுக்கு பூஞ்சான நோய் ரொம்பவே தீவிரமாகவே இருந்துச்சாலும் கூட மினிமம் டென் டேஸ் இதோட எஃபெக்ட் வந்து பயிரில் இருக்கும். ஸோ அதனால் பத்து நாட்களுக்கு ஒரு முறை ரொம்பவே தீவிரமாக இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க. அண்ட் நெக்ஸ்ட் இந்த பூஞ்சான கொல்லியோட விலைன்னு பார்க்கும்போது இது வந்து நூறு கிராம் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வருது. அண்ட் கால் கிலோ பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி இருபது ரூபா கிட்ட வருது. அண்ட் இதுவே அரை கிலோ பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஐநூற்றி இருபது ரூபா கிட்ட வருது. அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு கிலோ பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து எண்ணூறுரூவா கிட்ட வருது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவு வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பூஞ்சானக்குள்ளையோ இல்லைனா பூச்சிக்கொல்லியை பற்றியோ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கங்க. அண்ட் இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இதே மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போகிற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.